இங்கே கடவுளுடைய வார்த்தை, இறைவனால படைக்கப்பட்ட மனிதனை அங்கீனம் செய்யக்கூடாதுன்னு சொல்றார் கடவுள். அங்கீனம் செய்யப்பட்டவன் எனக்கு ஏத்தம் இல்லைன்னு சொல்றார் இறைவன். ஆனா நம்ம இஸ்லாம் சமுதாயத்துல ஆண்களுக்கு சுன்னத் பண்றாங்க. அதுக்கு எனக்கு ஒரு டவுட், அதை கேட்கணும்ன்றது.
சகோதரர் நமக்கு மத்தியில இரண்டு விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு, இந்த உலகத்துல அனைத்து மனிதர்களை படைத்ததும் இறைவன் தான். இதுல அந்த மனிதர்களை எந்த அங்கவீனம் இல்லாம பெரும்பாலும் இறைவன் படைக்கிறான். நமக்கு நல்ல முறையில கையை கொடுத்து, கண்ணை கொடுத்து, காதை கொடுத்து, நம்மளுடைய உடல் தோற்றத்தை கொடுத்து எல்லாமே சரியாத்தான் இறைவன் செய்கிறான். அப்ப இப்படி இருக்கிறப்ப இன்றைக்கு ஆண்களுக்கு மட்டும் அவங்க குழந்தை பிறந்து சிறிது நாட்களுக்கு பிறகு நீங்க சுன்னத்து ஹத்னா பண்றீங்கல்ல, ஏன் நீங்க அந்த சுன்னத்து பண்றீங்க? அந்த சுன்னத்துங்கிறது ரொம்ப அவசிய தேவையா இருந்தா இறைவன் ஆண்களை படைக்கும் பொழுதே சுன்னத்து பண்ணப்பட்ட நிலையிலேயே, ஹத்னா பண்ணப்பட்ட நிலையிலேயே இறைவன் படைச்சிருக்கலாமே. மத்த மத்த நேரங்கள்ல இறைவன் எல்லாத்தையும் கவனமா வச்சு செய்யறாருல்ல. கண்ணு அதை கரெக்டா கவனமா வச்சிருக்கிறாரு, காது கரெக்டா கவனமா வச்சிருக்கிறாரு. நாம பிறந்த பிறகு அதுக்கடுத்து காதுக்கு நிறைய விஷயம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அதை இறைவன் இதையெல்லாம் சரியா செய்யறப்ப அந்த சுன்னத்து இன்னைக்கு நீங்க செய்யறது அதுவும் சரி என்று சொன்னால், வயிற்றில் சிசுவாக இருக்கிறப்பயே அது பிறக்கும் பொழுது சுன்னத்து செய்யப்பட்ட நிலையில பிறந்தா என்ன, ஏன் பிறந்த பிறகு சுன்னத்து செய்யப்படுது? இது சகோதரனுடைய முதலாவது கேள்வி. இதுல நீங்க இஸ்லாத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா, இறைவன் இந்த உலகத்துல மனிதனை படைக்கும் பொழுது பெரும்பாலும் எந்த குறைகளும் இல்லாமல் தான் இறைவன் படைக்கிறான். அதுவே சில நேரங்கள்ல குறைகளோடும் அந்த குழந்தைகள் பிறப்பது உண்டு. அது கூட இஸ்லாத்தினுடைய பார்வை என்னன்னா, சில நேரங்களில் சில குறைகளை இறைவன் நமக்கு இந்த உலகத்துல தருகிறான் என்று சொன்னால், நம்ம பிறக்கும் பொழுது சில குறைகளோட பிறக்கிறோம் என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய பார்வை என்னன்னா, எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையோடு எல்லாமே முடிய போறது கிடையாது. இந்த உலகத்தை தாண்டி மறு உலக வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது. இந்த உலகத்துல நான் ஏதேனும் சில விஷயத்துல சோதிக்கப்பட்டு அதுல நான் இறைவனுக்காக பொறுமையாக இருந்தால் இது கூட மறுமை நாளில் நான் சொர்க்கம் செல்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்னைக்கு உதாரணத்திற்கு சில குழந்தைகள் எல்லாம் பிறக்கும் பொழுதே கண் பார்வை இல்லாமல் பிறக்கிற குழந்தைகளும் இருக்கத்தான் செய்யறாங்க. பிறக்கும் பொழுதே அறவே காது கேட்காத பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்யறாங்க. கண் பார்வைங்கிறது ஒரு ஆளுக்கு மஸ்ட் தேவைதான், காது கேட்கறதுங்கிறது ஒரு ஆளுக்கு தேவைதான். அது இடையில பிரச்சனை ஆச்சுன்னு வைங்க, அப்ப நம்ம மருத்துவ சிகிச்சையின் மூலம் அதை ஓரளவு சரி பண்ணலாம். ஆனால் பிறக்கும் பொழுது பிறவி குறைபாடாக சில விஷயம் அமைந்து விட்டால் அதை நாம இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சையால கூட சில விஷயங்களை எல்லாம் நம்ம சரி பண்ண முடியாது. அப்ப இந்த அளவுக்கு உண்மையிலே சில பிள்ளைங்க அரிதிலும் அரிதாக இப்படி பிறப்பதுண்டு. அதை கூட இஸ்லாம் எப்படி எங்களை பார்க்க சொல்லுதுன்னா, இதுல சில சோதனைகள் நமக்கு இந்த உலகத்துல இருந்தாலும் நமக்கு இந்த உலகத்தோட எல்லா வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சா? இந்த உலகங்கிறது அற்ப உலகம் தானே. உங்களுடைய பிரதான வாழ்க்கையே மறு உலகத்தில் இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது. எனவே நீங்க இந்த உலகத்தில் படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அதை நீங்கள் பொறுமையாக எதிர்கொண்டால் இறைவன் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் என்கிற ஒரு தத்துவத்தை சொல்லுகிறது. இது மேலதிக தகவலுக்கு. இப்ப ஹத்தனா பண்ணக்கூடிய அந்த சுன்னத்து முறைக்கு வருவோம். இன்னைக்கு முஸ்லிம்கள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வைங்க, பிறக்கிற குழந்தைகள்ல ஆண் குழந்தைகளுக்கு சில ஆட்கள் பிறந்த 2-3 மாதங்கள்லேயே ஹத்னா பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க, சுன்னத்து பண்ற ஆட்கள் இருக்கிறாங்க. சில ஆட்கள் 2-3 வயதிற்கு பிறகு சுன்னத்து பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுல மத்த மத்த சமூகத்தினுடைய பார்வை என்னன்னா, அந்த சுன்னத்து பண்றதை வந்து இது குழந்தைங்களுக்கே ஒரு பெரிய நோவினை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கிறாங்க. அதை எப்படி சின்ன வயசுலேயே இப்படி சுன்னத்து நீங்க பண்றீங்களே, இது அந்த பிள்ளைங்களுக்கு வலிக்காதா, அது அவங்களுக்கு வந்து சிரமத்தை ஏற்படுத்தாதா என்று அதை வந்து என்ன செய்யறாங்கன்னா மத்த மத்த சமூகத்தில் உள்ளவங்க ஒரு ஏன்னா அவங்கள்ட்ட அது ஒரு வழக்கமாக இல்லாததுனால, முஸ்லிம்கள்ட்ட மட்டும் இது பெரும்பாலும் ஒரு வழக்கமாக இருக்கிறதுனால அதை ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கிறாங்க. உண்மையிலேயே சுன்னத்து பண்றதுன்னா என்ன, அது ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் சுன்னத்து பண்றாங்களா இல்லையா ஆண்களுக்கு, அது ரொம்ப கிரிட்டிக்கலானது கிடையாது. அதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த பிறப்புறுப்பு, ஆண்களுடைய பிறப்புறுப்பு அது சிறுவராக இருக்கிறப்ப அதனுடைய நுனித்தோலை மட்டும்தான் எடுக்கிறது சுன்னத்து பண்ணக்கூடிய முறை. அதுல பிறப்புறுப்பினுடைய அந்த நுனித்தோல் மட்டும் எடுக்கப்படுறது. சரி, இது தேவைதானா? நாம வந்து இந்த சுன்னத்து பண்றது ரொம்ப அவசியம் என்றால், இறைவன் நம்மை படைக்கும் பொழுதே நமக்கு சுன்னத்து செய்யப்பட்ட நிலையிலேயே படைச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு குழந்தை தாயினுடைய கருவிலிருந்து அவங்க வந்து பிரசவிக்கிறாங்கன்னு வைங்களேன், பிரசவிக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக ஆண் குழந்தைக்கு அந்த பிறப்புறுப்புல வந்து அந்த நுனித்தோல் இல்லாமல் இருந்தால் அது குழந்தையினுடைய உயிருக்கே ஆபத்து. ஏன்னா அந்த டெலிவரிங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வல்ல. ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறாங்கன்னு சொன்னா அவ்வளவு சாமானியமா ஒரு பெண்ணு குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. மருத்துவ துறையில எந்த அளவுக்கு சொல்லுவாங்க, பிரசவிக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் மரணத்தினுடைய வாசலுக்கே போறாங்க. மரணத்தினுடைய வாசலை தட்டிட்டு தான் இங்க நமக்காக ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தர்றாங்க. அப்ப பெண்கள் அவ்வளவு சிரமப்பட்டு தான் இந்த உலகத்துல ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறாங்க. அப்படி ஈன்றெடுக்கக்கூடிய அந்த நேரத்துல, அந்த சிரமமான நேரத்துல அந்த குழந்தையினுடைய, அந்த ஆண் குழந்தையினுடைய அந்த பிறப்புறுப்புல அந்த நுனித்தோல் என்பது அறவே இல்லாமல் இருந்தது என்று சொன்னால் டெலிவரி டயத்துல அது அந்த ஆண் குழந்தைக்கே கடுமையான பாதிப்பு. அப்ப ஆண் குழந்தைக்கு அதுல ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னா இறைவன் அதுல என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கிறான், இந்த குழந்தைக்கு அதுல எந்த ஒரு சிரமமும் வரக்கூடாதுங்கிறதுனால அந்த பிறப்புறுப்புல நுனித்தோலை வச்சு, ஏன்னா நுனித்தோல் இல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பாக அது கடுமையான பாதிப்பை அந்த சிசுவுக்கு ஏற்படுத்துங்கிறதுனால இறைவன் பிறக்கும் பொழுது அந்த நுனித்தோலை வைத்திருக்கிறான். சரி, இப்படி வைத்தது நம்மளுடைய பாதுகாப்புக்காக. குழந்தை பிறந்துருச்சு, பிறந்து சில மாதங்களில் அந்த நுனித்தோலை நீக்க வேண்டிய தேவை என்ன? பிறக்கும் பொழுது அந்த நுனித்தோலினுடைய அவசியம் நமக்கு தெரியுது. அதனால இறைவன் நுனித்தோலோட அந்த ஆண் குழந்தையை இறைவன் பிறக்க வைக்கிறான். இப்ப குழந்தை பிறந்த பிறகு இருக்கிறத அப்படியே நம்ம விட்டுடலாமே, எதற்காக அந்த நுனித்தோலை நீக்க வேண்டும் என்று நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இஸ்லாம் வந்து எங்களுக்கு ஒரு 5 விஷயங்களை இயற்கை மரபுகளாகவே சொல்லுது.
நம்ம அவசியம் கடைபிடிக்க வேண்டிய இயற்கை மரபுகள்ல உள்ள 5 விஷயம். அதுல ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் ஆண் குழந்தைக்கு சுன்னத்து பண்றது அது இயற்கை மரபுல உள்ளது. அது மாதிரி நம்ம கை காலில் நகை இருக்குதுன்னு வைங்க, அந்த நகத்தை 40 நாள்ல ஒரு தடவை வெட்டி கொள்வது அது இயற்கை மரபுல உள்ளது. நகத்தை நீண்டு வளர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. 40 நாளைக்கு மேல போட்டுச்சுன்னா நகை ரொம்ப பெருசா போகும், உள்ள நிறைய அழுக்கு சேரும், அதுல நமக்கு உடம்புல நிறைய பாதிப்பு. 40 நாளைக்கு மேல நீங்க நகை வெட்டாம இருக்கக்கூடாது. அதே மாதிரி அக்குள் பகுதிகளில் அவங்க முடி இருக்கிறது, அதே இது போன்ற அந்த விஷயங்களை எல்லாம் களைய இப்படி இஸ்லாம் என்ன செய்யுது, சில விஷயங்களை இயற்கை மரபுல ஒரு விஷயமா சொல்லி காட்டுதுங்க. அது கம்பல்சரி ஒவ்வொரு நபர்களும் அவசியம் செஞ்சாகணும் என்று சொன்னாலும் ஒருபுறம் இஸ்லாத்தினுடைய பார்வை ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவர்களுக்கு சுன்னத் பண்ணப்படணுங்கிறது. இஸ்லாத்தினுடைய பார்வையை விடுங்க, மருத்துவ துறையை நீங்கள் எடுத்து பாருங்கள். மருத்துவ துறையில ஒரு டாக்டர்கிட்ட போய், ஆனா முஸ்லீம் டாக்டரை சொல்லல, முஸ்லீம் அல்லாத டாக்டர்கிட்டே போங்க. முஸ்லீம் அல்லாத டாக்டர்கிட்ட போய் சுன்னத் இன்றைக்கு முஸ்லிம்கள் பண்ணிக்கிடுறாங்களே, இந்த மாதிரி அந்த முன்தோலை நீக்குவது இது தேவைதானா தேவை இல்லையா? அந்த முன்தோல் நீக்கப்படுறதுனால என்ன நன்மை இருக்குது? ஒரு குழந்தைக்கு முன்தோல் நீக்கப்படாததுனால என்ன சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்று மருத்துவ காரணத்தை கேளுங்க. நிறைய விஷயத்தை அடுக்குவார்கள். அதுல எப்படியெல்லாம் அடுக்குவாங்க? முதலாவது, இன்றைக்கு ஒருவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது அவர் தன்னுடைய உடல்ல இருந்து கழிவைத்தான் வெளியேற்றுகிறார். அதுல முன்தோல் சேர்ந்து இருக்கிற பொழுது சில நேரங்களில் அவருடைய உடம்பிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் அந்த முன்தோலில் தேங்குகிறது. அப்படி முன்தோலில் தேங்குவதனால் இதனால கூட சில தொற்றுகள் ஏற்படுகிறது. அப்ப அந்த தொற்றுகள் ஏற்படக்கூடாதுன்னு சொன்னா அந்த முன்தோல் நீக்கப்பட்டது என்று சொன்னால் இவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்படி ஒரு ரீசனை சொல்றாங்க. நாம வந்து யூரின் போறோம்ல, யூரின் போயிட்டு சுத்தப்படுத்துற ஒரு பழக்கம் நமக்கு இருக்கும். நம்ம என்னதான் சுத்தப்படுத்தினாலும் சில நேரங்கள் அந்த முன்தோள்கள்ல சில யூரின் துளிகள் உள்ள தங்குது. அந்த சில யூரின் துளிகள் முழுக்க முழுக்க கழிவுகள் தான். அந்த கழிவுகளினால் ஏற்படக்கூடிய அந்த நுண் தொற்றுகள் அதன் மூலம் சில நேரங்கள் அந்த ஆண்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அப்ப அதுல வந்து அந்த நுண்தோல்ல வந்து இந்த சிறுநீர் தேங்க கூடாதுன்னா அந்த நுனித்தோலை நீங்கள் நீக்கிவிட்டால் உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது, இப்படி சொல்றாங்க. அடுத்து இன்னைக்கு சில நேரங்கள்ல முஸ்லிம் அல்லாத குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு பிறந்த உடனே டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. எப்ப ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா, சிறுநீர் கழிக்கிறப்ப சில நேரங்கள்ல குழந்தை வந்து கடுமையாக அழுதுகிட்டே இருக்கும். சிறுநீர் கழிக்கிறப்ப ஆண் குழந்தை என்ன செய்யும்? கடுமையாக அழுதுகிட்டே இருக்கும். என்ன பிரச்சனைனா, அந்த சிறுநீர் வெளிவரக்கூடிய அந்த பாதை இருக்குது இல்ல, அந்த பாதைக்கு பிறகு உள்ள அந்த நுனித்தோல்ல சில நேரங்களில் சில அடைப்புகள் ஏற்பட்டு முறையாக சிறுநீர் வெளியேறாமல் அது அந்த பிள்ளைகளுக்கு கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுக்கும். டாக்டர்கிட்ட சின்ன வயசுல கொண்டு போவோம். அப்ப டாக்டர் சொல்லுவாங்க, நீங்க இதுக்கு சுன்னத்து பண்ணிக்கிடுங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க தான் முஸ்லீமாவே இல்லையே, முஸ்லிம்கள் சுன்னத்து பண்றாங்க, சரி, முஸ்லிம் அல்லாத நபர்கள் இன்னைக்கு பல நேரங்களில் கண்கூடாக பார்த்தது, சுன்னத் பண்ணப்படுகிற அந்த பல ஹாஸ்பிட்டல்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா முஸ்லிம் அல்லாத எத்தனையோ தம்பதியினர்கள் தங்களுடைய பிள்ளையை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல ஏதோ இந்த சுன்னத்துங்கிறத இஸ்லாத்தினுடைய ஒரு அடையாளமா இன்னைக்கு பார்க்கறாங்க. இஸ்லாம்ங்கிறது சுன்னத்தை வந்து இஸ்லாத்தினுடைய ஒரு அடையாளமா சொல்லல, ஒவ்வொரு நபர்களும் அவசியம் செய்தாக வேண்டிய ஒன்றா சொல்லுது. அப்ப அதுல நுனித்தோல் அது நீக்கப்படுகிற பொழுது அப்ப வந்து அந்த யூரின் வெளியேறப்ப உள்ள அந்த அடைப்புகள் இருக்குது இல்ல, அந்த அடைப்புகள் சரி செய்யப்பட்டு அதனால அந்த பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு, அந்த புள்ள அழுதுகிட்டே இருக்கிறது, அந்த யூரின் ப்ராப்பராக வெளியேறுவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது மருத்துவத்துறையில் சொல்றாங்க. இன்னும் அதை தாண்டி இன்னும் நீங்க நிறைய உள்ள போறீங்கன்னா தாம்பத்திய விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதெல்லாம் நிறைய விளக்க முடியாது. நீங்க மருத்துவ இன்னைக்கு நெட்ல கூட தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த தாம்பத்திய வாழ்க்கையும் ஒருவருக்கு சிறப்பதற்கு அந்த நுனித்தோல் இல்லாமல் இருப்பது ரொம்ப அவசியம் என்று அதனுடைய இதை நிறைய பெனிஃபிட்டை சொல்றாங்க. இன்னும் தேவைப்பட்டால் நம்மளுடைய அந்த ஃபேமிலி ரீதியிலான டாக்டர் இருந்தால் அவங்கள்ட்ட போய் கூட அந்த சுன்னத் பண்ணுவதனுடைய நன்மையை கேட்டு பாருங்க, நிறைய சொல்லுவாங்க. அப்ப இதைத்தான் இறைவன் என்ன செய்கிறான்னா, பிறக்கும் பொழுதே சுன்னத் பண்ணப்பட்ட நிலையில் அந்த குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா அந்த டெலிவரி டயத்துல அந்த தாய் சிரமப்படுறாங்களே, அதுல பிள்ளைகளும் பல நேரங்களில் சிரமப்படுவாங்களே, அந்த சிரமத்தின் பொழுது சுன்னத் பண்ணப்பட்ட நிலையில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது என்றால் அது அந்த குழந்தையினுடைய உயிருக்கே பாதிப்பு. அதனால இறைவன் பிறக்கும் பொழுது அந்த நுனித்தோலை வைத்திருக்கிறான். அந்த குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அந்த நுனித்தோலினுடைய தேவை நமக்கு தேவையில்லை. அது இருக்கிறதுனால சில நேரங்களில் சில இடர்கள் நமக்கு ஏற்படுது. அதனால நாம வந்து அந்த சுன்னத் செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் அது போன்ற இடர்கள்ல இருந்து நாம தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்று இஸ்லாம் வந்து இதனால தான் என்ன செய்கிறது, எங்கள் அந்த சுன்னத்தினுடைய அவசியம் இப்படி நிறைய உள்ள சொல்லிக்கிட்டே போகலாம். இதற்காகத்தான் இதுல இறைவன் வந்து பிறக்கும் பொழுது சுன்னத் செய்யப்படாமலும் பிறந்த பிறகு சுன்னத் செய்வதற்கு வலியுறுத்துவதற்கும் இதுதான் காரணங்க. இது ஒரு செய்தி.
الله أكبر الله أكبر.